மட்டன் பிரியாணியை குக்கரில் செஞ்சு செஞ்சு போர் அடித்து போச்சுன்னா இந்த மாதிரி மண்பானையில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் ஒரு கடாயில் கொஞ்சமாக உங்களுக்கு நல்லா கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக நெய். இன்றைக்கி நம்ம எல்லா எண்ணெயும் சேர்த்து சேர்றப்போ டேஸ்ட் இன்னும் ரொம்ப வேறு லெவலில் இருக்குங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு எப்பவும் போல் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை வதக்கிக்கலாம். இதுலேயே மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணியிருந்தேன். அதையும் சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கோல்டன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கலாம். கூடையே மீடியம் மீடியம் சைஸ் தக்காளி ஒரு ரெண்டு சேர்த்து நல்லா அந்த தக்காளி ஃபுல்லாக வதங்கி இருக்கணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட நம்ம நல்லா தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு நல்லா தயிர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் கறி எந்த அளவுக்கு எடுத்திருக்கேனோ அதுக்கு குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன். அது கூட நல்லா புதினா, கொத்தமல்லி தழை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா அந்த நம்ம மண்பானையில் சமைக்கிறதுனால டேஸ்ட் சும்மா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. எப்பவும் போல் நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், இது வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் மட்டனை வந்து நல்லா மஞ்சள்லாம் போட்டு க வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நான் இன்றைக்கி வந்து கறி எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இதோடு சேர்த்துட்டு நல்லா கறி வேகிற வைக்கிறதுக்காக உப்பவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சு பாருங்கள், நல்லா அந்த கறி வந்து வ ஃபுல்லாக நல்லா வெந்து வந்துடும். இப்போ நாம் வந்து அது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கறி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா இந்த ம மூடி போட்டு வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு தண்ணியெல்லாம் சுண்டி கறி நல்லா வெந்ததுக்கப்புறமா அரிசிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு ரைஸ் சேர்த்துருந்தேன். நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசி தான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுலேயே எடுத்து வச்சுருந்த அரிசியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ஆஃப் சைஸ் அளவுக்கு வந்து எலுமிச்சை பழத்தை வந்து எடுத்து நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் அப்படியே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நம்ம வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சிங்கன்னா போதும், அரிசி நல்லா குக்காகி வந்துடும். பாருங்கள், இந்த தண்ணி நல்லா வற்றி இருக்கணும் ஃபுல்லாக. இந்த இப்போ தண்ணி இதில் இருக்குது. இதே இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டிங்க அப்படின்னாலே போதும், நல்லா தண்ணி வந்து இதாகிடும். இப்போ நம்ம இந்த ஒரு தட்டை வந்து மூடி வச்சு இந்த அளவுக்கு தண்ணி சுண்ணோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம் தம் போடுறதுக்கு. இதில் இதுக்கு மேலே நான் வந்து இந்த மாதிரி குட்டியாக இடிக்கிற கல் வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதாங்க, நல்லா பொல பொலன்னு அரிசி வந்து மட்டன் ரைஸ் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்ம எப்பவும் செய்கிற பிரியாணியை விடவே இது டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருந்தது. நம்ம ஒரே மாதிரி குக்கரில் செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும், எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிக்கும். அதோடு வச்சு சாப்பிட்டா.